வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று புதிய நிர்வாகம் அறிவுத்திருக்கோவிலில் குருமகான் சூக்குமமாக என்ன செய்ய போகிறார் என்று சிந்தித்த போது எனக்குள் வந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். புதிய வருகை புதுமைகள் செய்யும், புன்னகையில் யாவரும் புத்துணர்ச்சி பெறுவர். அதிக அன்பர்கள் அறி அறிவுத்திருக்கோயில் வருவர். ஆன்மீகம் உணர்ந்தே அருளாசி பெறுவர். பதிவை நீக்கியே பண்பால் உயர்வர். பயிற்சியில் ஆழ்ந்து பயனை பெறுவர். மதியை உயர்த்தும் மாதவம் ஏற்ப மகரிஷி சூக்குமம் மனமகிழ்ச்சி அருளுமே. வாழ்க வளமுடன். புதிய வருகை புதிய நிர்வாகம் தரும், புதுமைகள் செய்யும் என்பதாகவும், புன்னகையில் யாவரையும் புத்துணர்ச்சியில் ஆழ்த்துவதாகவும், அதிக அன்பர்கள் அறிவுத்திருக்கோயிலில் வந்து பயிற்சி எடுப்பதாகவும், ஆன்மீகம் உணர்ந்தே அருளாசி பெறுவர். ஆன்மீகத்தை உணர்வதற்காக அவர்கள் வந்து குருவினுடைய அருளாசியை பெற்று பெறுவார்கள். அவர்களுடைய பதிவுகளை நீக்கி பண்பால் உயர்வு பெறுவதாக அது அமையும். பயிற்சியில் ஆழ்ந்து பயனை பெறுவர். மதியை உயர்த்தும் மாதவம் ஏற்பர். அறிவார்த்தமாக அறிவை நாம் செயல்படுத்துவதாக, ஆழ்மன தியானமாக அனைவரும் மாறுவதாக மாதவம் ஏற்பர் என்பதை இறையாற்றல் கூறுகிறது. மகரிஷி சூக்குமம், மகரிஷியுடைய சூக்கும அந்த ஆற்றல் அனைவரையும் மனமகிழ்ச்சியில் அருளாசி வழங்குவதாக அது அமையும். ஆக அனைவரும் ஒத்தும் உதவியும், அனைவரும் பரஸ்பரம் என்பத்தை பரிமாறிக்கொள்வதாகவும், அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் அந்த இறை இணைவில் இருப்பதாகவும் நம்மை மாற்றுவதாக அந்த புதுமைகள் அத்தனையும் செய்வதாக இந்த புதிய நிர்வாகம் நமக்கு அனைவரையும் அழைத்துச் செல்லும் என்பதாக குருவின் நினைவாக அமர்ந்தபோது என்னுள் எழுந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். கவிதந்த இறையாற்றலுக்கும் என்னுள் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருமகான் வேதாத்திரி அவர்களுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.